இப்படியே சிம்பத்தி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி எல்லாத்துட்டையும் காசு வாங்கி நீ வந்து உன் செயினை திருப்பி. குடும்ப சூழ்நிலைமை என்னவா இருக்கும், எதுக்காக அவங்க கொண்டு போய் வச்சிருப்பாங்க, எந்த நிலைமையில அவங்க இருக்காங்கன்னு புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்க வீட்டுக்காரர் ஒரு ட்ராமா போறாரு, இன்னைக்கு நீங்க ஒரு ட்ராமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலை நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருந்த கொஸ்டின் தான். இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி நீங்கள் ரெகுலராக ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்க கொஸ்டின் இது. யூடியூப்பில் எவ்வளோ இன்கம் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க, நீங்கள் வளர்ந்தனால சொல்ல மாட்டேங்கிறீங்க. நாங்கள் வளரவும் இல்லை, நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லாமல் இல்லை, கண்டிப்பாக நாங்கள் வந்து சொல்லுவோம். அதை பற்றின பிளாக் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோன்னே யூடியூப் இன்கம்மை பற்றி பேசாமல் ஒரு 2-3 கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது, அதை பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் எப்போ பாரு லவ் மேரேஜ் லவ் மேரேஜ், வீட்டுக்கு அகேன்ஸ்டாக மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க இப்படின்னே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் எப்போ அப்படி சொன்னேன்? நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் வந்து இதெல்லாம் முதல்ல சொன்ன வீடியோலாம் இப்போ ஓரளவுக்கு பார்க்குற அளவுக்கு வந்திருக்கு. அதனால உங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக அந்த வீடியோ வரனால உங்களுக்கு வந்து அது அப்படி தெரியுது. மற்றபடி நான் ஓயாமல் நான் லவ் மேரேஜ் நான் லவ் மேரேஜ் நான் லவ் மேரேஜ்லாம் சொல்லலை. முதல்ல நான் சொன்ன வீடியோ உங்களுக்கு வரனால அது வந்து அப்படி தெரியுது. ரெண்டாவது வந்து வீட்டுக்கு அகெயின்ஸ்டாக மேரேஜ், இது ஒரு அது எப்படின்னா எனக்கு வேணும்னு பண்ணுறீங்களா இல்லை தெரிஞ்சு பண்ணுறீங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரில. ஆனால் எனக்கு வெறுப்பேற்றணும் தான் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அவங்க வந்து நீ தான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டல, வீட்டுக்கு அகெயின்ஸ்டாக பண்ணிக்கிட்ட, எல்லாம் பண்ணுற வைக்கிற, அப்புறம் இதையே எதுக்கு ஓயாமல் சொல்லி சிம்பத்தி க்ரியேட் பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சிம்பத்திலாம் க்ரியேட் பண்ணவளா இல்லை, எனக்கு நடந்ததை நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இதில்? இன்ஸ்டாகிராமில் கூட ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, எப்போ பாரு நீங்கள் இதையே சொல்கிறனால எனக்கு இரிட்டேட் ஆகுது சிஸ்டர், உங்கள் வீடியோ பார்க்குறதுக்கே பிடிக்கல, உங்கள் வீடியோவில் கமெண்ட் பாக்ஸ் ஆன் பண்ணோம் அப்படின்னாவே இந்த கொஸ்டினாக தான் வருது அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு இதுனா முடிக்க அப்படி கொஸ்டின் வந்ததில்ல. ஒரு பேர் ரெண்டு பேர் ஏதாவது ஒரு வீடியோ கேட்டிருப்பாங்க. அது எப்படின்னா இந்த வம்பு இழுக்கணும்னு சொல்லி வம்பு இழுப்பாங்கல்ல, இது மாதிரி ஆளுங்க தான் எனக்கு வந்து இது மாதிரி மெசேஜ் பண்ணுறது. மற்றபடி எனக்கு இது மாதிரிலாம் மெசேஜ்லாம் வந்ததில்லை. சரி இரிட்டேட் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து பணிவாக தான் சொல்லியிருந்தீங்க. சரி ஓகே, நீங்கள் சொல்கிறத நான் வந்து ஏற்றுக்கிறேன். இப்போயும் சொல்கிறேன், இப்போ நான் வந்து போடல, முதல்ல போட்ட வீடியோலாம் போகிற அளவுக்கு பார்க்குற மாதிரி வந்துக்கிட்டு இருக்கனால உங்களுக்கு ரிப்பீட்டடாக அந்த வீடியோ வந்துட்டு இருக்கனால உங்கள் கண்ணுக்கு அப்படி தெரியுது. அப்புறம் முந்தானேத்து வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த தோடு அடகு வைக்கிறதுல வந்து பொருளோட மதிப்பு 9000 போட்டிருந்தது, நம்ம வாங்கினது 8000 போட்டிருந்தது. அந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருந்திருக்கும். ஆனால் என்ன நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தேன், இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி, என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 9000 போட்டிருக்கேன் ஆனால் 8000 சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தானே தெரியும். நீங்களாக ஒன்று நினச்சிட்டு நீங்களாக ஒன்று பேசாதீங்க, அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுக்கடுத்து தேர்ட் ஒன்று, இந்த இது வந்து என்னோடய வீடியோ ரெகுலராக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, இந்த செயின் திருப்பின வீடியோ வந்து நேற்று தான் உங்கள் வீட்டுக்கார் போய் தோடாட வச்சார், இன்றைக்கி வந்து நீங்கள் செயினை திருப்ப போகிறீங்க. நேற்று உங்கள் வீட்டுக்கார் ஒரு ட்ராமா போடுறாரு, இன்றைக்கி நீங்கள் ஒரு ட்ராமா போடுறீங்களா? அப்படியே சிம்பத்தி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி வெளிநாட்டிலேருந்து கிரைண்டர் இருந்துச்சுல, அது மாதிரி இப்போ வந்து இந்த ஒரு ப்ராங்க் வீடியோ போட்டிருந்தோம்ல, அது கூட சொன்னாங்க. மூச்சு வாங்குது அந்த அளவுக்கு இதாக இருக்குது. அந்த கிரைண்டர் வெளிநாட்டிலேருந்து நீ கிரைண்டர் வாங்கின மாதிரி வெளிநாட்டிலேருந்து ஃப்ரிட்ஜு சோஃபாலாம் வாங்குறதுக்கு தான் நீ இந்த பிளான் போட்டிருக்க, அதனால தான் நீ இந்த ப்ராங்க் வீடியோ போட்டிருக்க, உன்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லி இந்த ப்ராங்க் வீடியோ போட்டிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லி பேசுகிறீங்க. அதுக்கடுத்து இந்த இப்படியே சிம்பத்தி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி எல்லாத்துட்டையும் காசு வாங்கி நீ வந்து உன் செயினை திருப்பிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அந்த செயினை கிட்டத்தட்ட திருப்பி ஒரு மாதம் ஆக போகுது. அந்த செயினை திருப்பி நான் வந்து வீடியோ இருந்துச்சு, எடிட் பண்ண முடியல என்னால், அதனால நான் அந்த வீடியோ வந்து ஸ்டாக்கில் வச்சுருந்தேன், ரீல்ஸ் மட்டும் போட்டுட்ருந்தேன். இன்னைக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு எதுவுமே இல்லை. சரி இந்த வீடியோ எடிட் பண்ணி போட்டு விடுமே நான் வந்து போட்டு விட்டேன். அதுக்கு அத்தனை பேர் அத்தனை கமெண்ட். நேற்று வந்து உன் புருஷன் வந்து தோடாட வச்சான், இன்னைக்கு வந்து நீ செயினை திருப்புற மாதிரி போகிற, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் நடிக்கிறீங்க அப்படின்லாம் கமெண்ட். என்னென்ன கமெண்ட் ஒரு நிமிஷத்தில் இவங்க இப்படித்தான்ப்பா இவங்க அப்படிதான்ப்பா அப்படின்னு சொல்லி இது பண்ணுறது. அது மாதிரி மெசேஜ் பண்ணும்போது ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் உங்களோட யூடியூப் இன்கம் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரு சிஸ்டர் வந்து ஆமாம் நீ அப்படியே உண்மையை சொல்லிடுவ பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது போவான்னு சொன்ன மாதிரி எனக்கு பேசியிருந்தாங்க, போவான்னு தான் பேசியிருந்தாங்க. ஆமாம் நீ உடனே உண்மையை சொல்லிடுவ பாரு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. நான் கேட்டிருந்தேன், நீங்கள் யார் என்ன போவான்னு சொல்லி பேசுறதுக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தேன். நான் பப்ளிக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓ பப்ளிக்காக இருந்தால் இப்படி தான் பேசுவீங்களா அடுத்தவங்கள அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அதுக்கு அந்த சிஸ்டர் வந்து உங்களை போவான்னு சொல்லலை, வீடியோவில் இருக்கிறது தான் சொன்னேன். வீடியோவில் யார் இருக்கா, நான் தானே இருக்கேன், அப்போ என்ன தானே சொல்லுங்க. சரி இது பேசிக்கிட்டே இருந்தால் பேச்சு வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேன். அது எப்படின்னா நம்ம ஏதாவது ஒன்று பண்ண வரோம், ஆனால் அவங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லி இப்படியே டம்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு, ஏன் இப்படி பண்ணுறாங்க, எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, நீங்கள் பண்ணிட்டு போங்க. நல்ல கமெண்ட் பண்ணுறவங்களோட பேட் கமெண்ட் பண்ணுறவங்களால மட்டும்தான் நாங்கள் வளர்ந்துட்டுருக்கோம், அப்படி தான் நான் நினப்பேன். மற்றவங்க கண்ணுக்கு எப்படியோ தெரில, என்னைய பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் நினப்பேன். ஏன்னா நான் இப்போ அது எப்படி சொல்கிறதுனா, இப்போ வேணால் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி 500 சப்ஸ்கிரைபர் 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ்னால் டக்குன்னு ஈஸியாக வந்துடலாம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபர் வர்றது கூட நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஏன்னா நம்ம சொந்தக்காரவங்கள்ட்டையும் சரி, யார்கிட்டயும் சொந்தக்காரங்க சொன்னால் கூட சண்டைக்கு வருவாங்க, அது வேறு. நம்ம யார்கிட்டயாச்சும் சொன்னோம் அப்படின்னா அந்த இந்த மாதிரி நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம் அப்படின்னா யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் சப்போர்ட் பண்ணிட மாட்டாங்க. நம்ம வந்து நம்ம முன்னாடி நம்மளோட சேனலை ஓப்பன் பண்ணுற மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நம்ம இங்கிட்ட வந்ததுக்கப்புறம் அதை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அது எப்படி நம்மளுக்கு தெரிய வரும்னா, ஒரு 2-3 நாள் கழிச்சு போய் அவங்க யதார்த்தமாக அவங்க செல்லு நம்ம வாங்கும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களா நம்ம ஆசையை பார்க்கும்போது அது அன்சப்ஸ்கிரைபில் இருக்கும். அவ்வளோ அது எப்படின்னா அப்படி இருந்து நான் மேலே வந்திருக்கேன். அதனால நான் எல்லாரும் வேணும், நம்ம இவ்வளோ சொந்தத்தை சம்பாரிச்சிருக்கோம், எல்லாரும் வேணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் ஏன் இப்படி பேட் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு தெரியல பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இது மாதிரி கமெண்ட்லாம் பார்க்கறதுக்கு எனக்கே கஷ்டமாக இருக்குது. அவங்க குடும்ப சூழ்நிலைமை என்னவா இருக்கும், எதுக்காக அவங்க கொண்டு போய் வச்சிருப்பாங்க, எந்த நிலைமையில அவங்க இருக்காங்கன்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வந்து பணத்துக்காக சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து லவ் மேரேஜ், அப்புறம் வீட்டுக்கு அகேன்ஸ்டாக மேரேஜ் பண்ணிட்டேன், இப்படியே எதுக்கு பேசுறீங்கன்னே தெரில. நான் உண்மையை தானே போடுறேன், உண்மையை போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, வீட்டில் என்னென்ன நடக்குதோ அது எல்லாத்தையுமே எடுத்து வீடியோவாக போட்டுருவியா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். என் குடும்ப சூழ்நிலைமை, என் குடும்பத்தில் நடக்கிறது என்னோட என் ஹஸ்பண்டோட விருப்பம், என்னோட விருப்பம். நாங்கள் வந்து வீடியோவாக போடுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்க, பிடிக்காட்டி உங்கள் நேரத்தை என்னோட வீடியோவில் வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். நீங்கள் வந்து உங்கள் பொண்ணான நேரத்தை வேறு எதுலனாச்சும் செலவிடுங்க, என்னோட வீடியோவில் நீங்கள் வந்து செலவிட வேணாம். எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது அந்த சிஸ்டர் பேசியிருந்தது. சொல்லப்போனோம் அப்படின்னா நல்ல கமெண்ட் பண்ணுறவங்களோட பேட் கமெண்ட் பண்ணுறவங்களால மட்டும்தான் நாங்கள் வளர்ந்துருக்கோம். நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க, நான் அதெல்லாம் பொருட்படுத்தவே மாட்டேன். அதுக்கடுத்து யூடியூப் இன்கம் சொல்லி கேட்டிருந்தீங்க. யூடியூப் இன்கமுக்கு நம்ம வந்து வந்துடுவோம். இதுதான் நான் சொல்ல வந்தது. இது வந்து ரொம்ப நாளாக வந்துட்டே இருந்தது. அதை நான் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. கேட்டுக்கிட்டே இருந்த கொஸ்டின் இந்த சைடு, இது மாதிரி பேட் கமெண்ட் பண்ண கொஸ்டின் இந்த சைடு. அதனால தான் ரெண்டையும் ஒன்றா போட்டு விட்டேன். அதுக்கடுத்து இப்போ யூடியூப் இன்கமுக்கு வந்து வந்துடலாம். நம்ம வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. 3 வருஷத்தில் மொத்தத்துக்கே நம்ம வந்து 78,000 தான் வாங்கியிருக்கோம் மொத்தத்துக்கே. இந்த யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்குமே நம்ம வந்து இந்த ஜீ தமிழுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சப்ஸ்கிரைபரும் சரி ஓரளவுக்கு வியூஸும் சரி ரொம்பலாம் போகலை. எல்லாரும் நினைக்கிறீங்க பெரிய லைஃப் அப்படிலாம் உண்மை கிடையாது, ரொம்பலாம் போகல. நம்மளோட விளாகில் நேற்று போட்ட வீடியோலாம் 7,000 தான் போயிருந்துச்சு. இப்போ என்னோட கிட்டத்தட்ட ஒரு விளாக் ஒன்று போட்டிருந்தேன், அம்மா பற்றின விளாகு, எங்கள் அப்பா இறந்த விளாகு, அந்த எப்படி அந்த ஸ்டோரி பற்றி போட்டிருந்தேன். அது 34,000 சம்திங் போயிருந்தது. அப்போ அதோட டாலர் போய் பார்க்குறேன், வெறும் $6 தான் இருந்துச்சு. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா அமௌண்ட்டெல்லாம் வராது அவ்வளோக்கா. நம்ம என்ன காலையில் எந்திரிக்கிறது வந்து வீட்டில் நடக்கிறதுலேருந்து பையனை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இப்படி இதை பற்றின விளாக் தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அதனால இது பார்த்தது தானே அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கறனால எங்களுக்கு அவ்வளோக்கெல்லாம் டாலர் வராது. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி, அதுதான் உண்மை. இந்த 3 வருஷத்துலேயே மொத்தத்துக்கே 78,000 தான் வாங்கியிருக்கோம் நாங்கள். இந்த மாதம் ஓரளவுக்கு யூடியூப் பணம் வந்ததை வச்சு தான் இந்த செயினை வந்து எனக்கு வந்து திருப்பி கொடுத்தாரு. தம்பிக்கு அந்த சைக்கிள் எடுத்தோம், அவ்வளோதான்.
வேறு எதுவுமே எங்களுக்கு கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க லட்சக்கணக்கில் வாங்குறீங்க வைக்கிறீங்கன்னா, லட்சக்கணக்கில் வாங்கினா நாங்கள் எதுக்கு இந்த தகரத்துக்குள்ளே இருக்க போகிறோம் சொல்லுங்கள்? அதுவும் பச்சை பையில வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள்லாம் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்களாம் எப்பயோ வீடு கட்டி எப்பயோ எப்பயோ செட்டில் ஆகியிருந்திருப்போம். அவ்வளோ ஈஸியாக சொல்லிடுறீங்க. அது எப்படின்னா ட்ரெண்டிங் ஆகிட்டீங்க அப்படின்னு. ட்ரெண்டிங்கில் நான் ஆகவே இல்லை, நீங்கள் தான் சொல்கிறீங்க ட்ரெண்டிங் ஆகிட்டோம். சரி சொல்லுங்கள், சந்தோஷம் தான். ட்ரெண்டிங் ஆகிட்டேன்னு உங்கள் பார்வையில் எங்களுக்கு தெரியுதா, சந்தோஷம் தான் எங்களுக்கு. நாங்கள் ட்ரெண்டிங் ஆகிட்டோம் நாங்களே நினச்சிக்கிறோங்க. அதுக்கப்புறம் லட்சக்கணக்கில் நாங்கள் சம்பாதிக்கல. மொத்தத்துக்கே 3 வருஷத்துக்கே 78,000 தான் நாங்கள் வந்து சம்பாரிச்சிருக்கோம். இந்த 3 வருஷத்தில் செலவும் அதிகமாக பண்ணியிருக்கோம் நாங்கள், இல்லைன்னுலாம் சொல்லலை. செலவு என்ன பண்ணியிருக்கோம்னா, ஸ்டாண்ட் நம்மக்கிட்ட வந்து 2 ஸ்டாண்ட் இருக்குது, மொபைல் அந்த கை பிடிக்கிறது அது ஒன்று இருக்குது, அந்த அந்த கிளிப்பு மாதிரி இருக்கும், இப்போ அதை வச்சு ஷூட் பண்ணிகிட்ருக்கேன், அந்த கிளிப் மாதிரி இருக்குது, அது 2 இருக்குது. ரிங் லைட்டே கிட்டத்தட்ட ரிங் லைட்டும் ஸ்டாண்டும் சேர்த்து 3700 ரூபாய் வந்தது. ஸ்டாண்டு அது மாதிரி இன்னொரு ஸ்டாண்டு, இது மாதிரி தனித்தனியாக வாங்கும்போது மைக்கு 2 மைக் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் செலவு பண்ணுறப்ப இதே நம்மளுக்கு ஒரு 10,000 கிட்ட வந்திருக்கும். 78,000த்தில் 68,000 தான் இருக்கும், 10,000 நம்ம யூடியூப்கே செலவு பண்ணிட்டோம். யோசிச்சு பாருங்க, 10 வருஷத்துல அதுக்கு ரீசார்ஜ் பண்ணியிருந்திருப்போம். எவ்வளோ மொத்தத்துக்கே 3 வருஷத்துக்கு மொத்தத்துக்கே 78,000 தான், 78,000 தான் வந்திருக்கும். இதை வச்சு நாங்கள் என்ன பண்ணோம், நீங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்க, லட்சக்கணக்கில் அப்படிலாம் இல்லைங்க. அப்படி சம்பாரிச்சதா இருந்தால் இந்நேரம் நான் என் நிலைமை எங்கேயோ போயிருந்துருக்கும். அப்புறம் இன்னொருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் யூடியூப்பில் வருமானம் வரனால தான் நீங்கள் வந்து வேலைக்கு போகலை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது என்னோட சுச்சுவேஷனாக என்னன்னு சொல்லி தெரியல. நான் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்ட்டு ஒரு 1 வீக் லீவ் போட்டு அவங்கள்ட்ட சொல்லாமல் லீவ் போட்டு வீட்டில் இருந்துட்டேன். உண்மை அதான், சொல்லாமல் லீவ் போட்டு வீட்டில் இருந்ததுனால என்னை வந்து ஒர்க்குக்கு வந்து வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. ரீசன் இதுதான். ஆனால் என்ன நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, யூடியூப்பில் நல்ல வருமானம் போல் அதனால தான் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கீங்க. அப்படிலாம் இல்லைங்க, ஏங்க நீங்கள் வேறு. அப்புறம் நம்ம மூணார் வந்து போயிருந்தோம், நம்ம சோபனா அக்கா வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். அந்த அக்கா கிட்ட வந்து இதுக்கு தொழிலாளர்கள் தினத்துக்கு வந்து விஷ் பண்ண நம்ம மூணாருக்கு வந்து போயிருந்தோம், சோபனாக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போதைக்கு தொழிலாளர்கள் தினத்துக்கு நம்ம வந்து நானும் அந்த அக்காவும் சேர்ந்து பேசி போட்டிருந்தோம். அந்த விளாக்ல அந்த இதில் வந்து அந்த ஷார்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, யூடியூப்ல நல்ல வருமானம் போல, நல்ல யூடியூப் காசு வேலை பார்க்குது அப்படின்றீங்க. எங்க இதுக்குன்னு சொந்தக்காரவங்களை கூட பார்க்கக்கூடாதுன்னு இருக்கா சொல்லுங்க? அவங்க அப்பையிலேருந்து வாங்க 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 வாங்கன்னு 2-3 மாசமா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால நாங்கள் போனோம். அதுவும் எப்படி வண்டி வேலைக்கு விட்டுருந்தோம், 2 நாள் வண்டியை வேலைக்கு விட்டுருந்தோம். அதனால அந்த டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு 10 மணிக்கு தான் சொல்றாரு போகலாமா அப்படின்னு. நைட்டு 10 மணிக்கு சொல்றாரு, காலையில 2 மணிக்கு கிளம்பி 8 மணிக்கெல்லாம் அங்கே இருந்துட்டோம். சரிங்களா? 8 மணிக்கு இருந்துட்டு அன்றைக்கி நைட்டு இருந்துட்டு மறுநாள் காலையில் வீட்டுக்கு வந்துட்டோம். நைட்டு 10 மணிக்கு தான் இந்த மாதிரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வண்டியை வேலைக்கு விட்டுருக்கேன், 2 நாள் வீட்டில் தான் இருப்போம், அதனால அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னாங்க. தம்பியை தூக்கிட்டு போகலாம், பிள்ளைய பெத்த பிள்ளைய விட்டுட்டு நீ ஊர் சுற்றிட்டு அலையிற அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. அதாவது உங்கள் தம்பி மேலே அக்கறையாக இருக்கீங்க, ரொம்ப நன்றி. அது எப்படின்னா நீங்கள் யோசிக்கிறத விட நாங்கள் அதிகமாக யோசிப்போம். ஏன் அப்படின்னா நம்ம நான் தூக்கிட்டு போகலான்னு தான் சொன்னேன். அவர் சொன்னார் வேணாம், ரொம்ப குளிரும், ட்ராவலு ரொம்ப லாங்கு, அதனால வேண்டாம் அப்படின்ட்டாரு. அதனால சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம தூக்கிட்டு போயிடுது. நம்ம தூக்கிட்டு போயிருந்தாலுமே சிரமம் தான். நம்ம வந்து நைட்டு 10 மணிக்கு சொல்கிறாரு, நம்ம நைட்டு 2 மணிக்கு நம்ம கிளம்பி அங்கே 8 மணிக்கெலாம் நம்ம வந்து மூணார் போயிட்டோம். ரொம்ப குளிர், நிற்க கூட முடியல, அவ்வளோ குளிர். நம்மளாலே கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ்வளோ குளிர். சின்ன பையனை தூக்கிட்டு போயினா அவெல்லாம் உறைஞ்சிருப்பான், அவ்வளோ குளிர் அங்கே. ஆனால் சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ இடம் இல்லைனாலும் சூப்பர் பிளேஸ். கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளோ அழகாக இருக்குது. கொடைக்கானலை கம்பேர் பண்ணுறப்ப மூணார் குளிர்ச்சியாக இருக்குது, அழகாக இருக்குது. கொடைக்கானல் சுற்றி பார்க்குறதுக்கு இடம் நிறையா இருக்குது. ஆனால் அங்கே வந்து எஸ்டேட்டு இது மாதிரி விலங்குகளை வந்து மூணாரில் நிறைய பார்க்கலாம். மொதல் நாள் நைட்டு கிளம்பி காலையில் அங்கே போயிட்டு அன்னைக்கு நைட்டு அங்கே இருந்துட்டு மறுநாள் காலையில் கிளம்பி நம்ம உடுமலைப்பேட்டை வந்து பொள்ளாச்சி வந்து வர்ற வழியில தான் துர்கா அக்கா வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இதே நீங்கள் சொல்லியிருந்தீங்க யூடியூப் காசு வேலை பார்க்குது, ஊர் ஊராக செலிப்ரிட்டி செலிப்ரிட்டியாக தேடி போகிறீங்க அப்படிலாம் அப்படிலாம் இல்லைங்க. அவங்கவுங்க சூழ்நிலைமை அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் கேட்ட மாதிரி என்னோட யூடியூப் இன்கம்மை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். எங்களோட யூடியூப் இன்கம் வந்து 3 வருஷத்துக்கே மொத்தத்துக்கே 78,000 தான் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். காட் ப்ராமிஸாக இதுதான் உண்மை. இதுக்கு மேலே நீங்கள் நான் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் எதுவும் உங்களை தப்பாக பேசியிருந்தாவோ என் மனசுக்கு உங்கள் மனசு கஷ்டப்படுறோம், என் மனசு கஷ்டப்பட்டிருந்ததுனால தான் நான் அந்த ஆதங்கத்தெல்லாம் நான் உங்கள்கிட்ட வந்து கொட்டிட்டேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 9:40, தூத்த விழுந்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கு வந்து நம்ம ஊரில் ஒரு மேரேஜ், அதனால வீடியோ எடுக்க முடியாதுன்னு இப்போ நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என் மனசு கஷ்டப்பட்டனால நான் அந்த ஆதங்கத்தெல்லாம் உங்கள்கிட்ட கொட்டிட்டேன். உங்கள் மனசு எதுவும் கஷ்டப்படுற மாதிரி நான் பேசியிருந்தேன் அப்படின்னா என்னை தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.